எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, இசை பயிற்சி. இது 1967 தீபாவளி மலரில் வந்திருக்கிறதா, கல்கி தீபாவளி மலர் வந்து அந்த வந்திருக்கிறதா அந்த தொகுப்பில் போட்டிருக்கா. Which means இது 50, 55, 54, 1954 அந்த பீரியடில் எழுதப்பட்ட கதையாக இருந்திருக்கணும். நம்ம அந்த காலகட்டத்துக்கு போய் தான் இந்த கதையை நல்லா ரசிக்க முடியும். அந்த காலகட்டத்தில் அவர் நடந்த நடப்புகளை அவருடைய ஸ்டைலில் ரொம்ப அழகாக விவரிச்சிருக்கார் தி.ஜானகிராமன் அவர்கள். அந்த அவருடைய கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் இசை பயிற்சி. மல்லிய எல்லோரும் பரிகாசம் செய்தார்கள். எல்லோரும் செய்தார்களோ என்னவோ, அவருக்கு அப்படி தோன்றியது. முதல் முதலாக விசாரித்தவரே பரிகாசம் செய்து சிரித்து விட்டு போனார். அதனால் பிறகு கேட்ட யாரும் கேலி செய்வது போல மல்லிக்கு பட்டது. காலையில் அவள் வழக்கம் போல ஆற்றில் குளித்துவிட்டு வந்து ஜபம் பூஜைகளை முடித்து தோசையும் காப்பியும் சாப்பிட்டு விட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்தார். 8:30 மணி இருக்கும். ஊர்கோடி திரும்பியதும் கூட்டுறவு மளிகை கடை வைத்திருந்த ரேடியோ புனல் ஓய்ந்து விட்டது. வெயில் தெரு முழுவதும் விழுந்து வெள்ளையாகவும் சற்று சூடாகவும் மாறிக்கொண்டிருந்தது. தெருக்குழந்தைகள் அடுத்த ஊர் பள்ளிக்கூடத்திற்கு போய்விட்டன. நடமாட்டமில்லை. திடுதிடுவென்று சுப்புக்குட்டி வீட்டு ஆள் ஒரு வண்டி நிறைய நாற்றங்கால் கட்டுக்களை ஏற்றி கொண்டு போனான். அதோடு சந்தடி தீர்ந்து விட்டது. 7-8 வீடு தள்ளி ராசு வாசலில் ஒரு பெரிய கோரை பாயை பிரித்து சுருளாமல் ஓரங்களில் கல் வைத்து உள்ளே இருந்து தேங்காய் பருப்புகளை கூடை கூடையாக கொண்டு கொட்டி திலாவி கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் பாலன் தெருவோடு போகிறவர் திண்ணையில் உட்கார்ந்திருந்த மல்லியை பார்த்துவிட்டு, என்ன மல்லி என்றார். என்ன மாமா, என்னவோ கேள்விப்பட்டேனே. என்ன? குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லி கொடுக்குறேன்னு ராமே என்று கொல கொலவென்று சிரித்தார் பாலன். ஆமா ஆமாமா என்று ஒரு கிண்டல் வியப்போடு மேலும் சிரித்தார் பாலன். இதற்கு என்ன சிரிப்பு? எதுக்கா என்று அடுத்தபடியாக ஒரு கேள்வி. அவனுக்கு சாரீரம் நன்றாக இருக்கு, ஞானம் இருக்கு, நன்னா வரும் போல இருக்கு என்றார் மல்லி. அதுக்காக அவனுக்கு போய் சொல்லிக் கொடுக்கவாவது? ஏன் சொல்லிக் கொடுத்தா என்ன மாமா?
பாலன் அதை கேட்டு திகைத்து போனார் போல மல்லியை பார்த்தார். என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு என்று தெருவை மேற்கையும் கிழக்கையுமாக பார்த்தார். பார்த்து கொண்டே சிரித்தார். சரி, எங்கே வச்சு சொல்லிக் கொடுப்பீர்? மல்லி இந்த கேள்வியை எதிர்பார்க்கவில்லை. குப்பாண்டியை எங்கே வைத்து சொல்லிக் கொடுப்பது? இதை பற்றி நாம் ஏன் யோசிக்கவே இல்லை என்று அவருக்கு திடுக்கிட்டு விட்டது. ஏன்யா என்று பதிலுக்காக அவசரப்படுத்தினார் பாலன். அதை பற்றி இன்னும் யோசிக்கவே இல்லை மாமா என்றார் மல்லி. யோசிக்கலையா என்று மீண்டும் சிரிப்பு. நாம் ஏன் இவ்வளவு அசடாகி விட்டோம் என்று மல்லி ஒரு நிமிஷம் குன்றி போய்விட்டார். இப்படி சிரிக்கும்படியாக எதையோ செய்து கடைசியில் நியாயமான ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் உள்ள கூடத்தில் வச்சுட்டு சொல்லி கொடுக்கறதா உத்தேசம் இல்லையே என்றார் பாலன். என்ன மாமா இது? மல்லி அதிர்ந்து விட்டார். இல்லை, லோகம் போகிற போக்கை பார்த்தா நான் கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். உள்ள அழிச்சு வச்சா சொல்லிக் கொடுப்பேன், ஏன் இப்படி கேட்டு விட்டீர்கள் என்று மனத்தாங்களோடு மல்லி சொன்னதை முழுவதும் கேட்காமல் மீண்டும் சிரித்து கொண்டே எழுந்தார் பாலன். ஆலய பிரவேசம் ஆயிடுத்து, தெரு பிரவேசம் ஆயிடுத்து, கிரக பிரவேசமும் நீர் மனசு வச்சா காந்தி மாதிரி அதுவும் நடக்க வேண்டியது தானே. என்னமோ யார் எதை தடுக்க முடிய போகிறது இந்த நாளில், ஜமாயும் என்று ஒரு சொல்லி எழுந்து கச்சத்தை உதறிக்கொண்டே தெருவில் இறங்கி தனக்கு இதை விட முக்கியமான ஏதோ வேலை இருப்பது போல, யாரோ எதிர்பார்த்த ஆசாமி வருகிறானா என்று பார்ப்பது போல வாயிலுக்கு நேராக கண்ணுக்கு மேலே கை வைத்து கவிழ்த்து தெருக்கோடியை பார்த்து கொண்டே நடந்தார் பாலன். ஊரிலேயே வயதில் மூத்த 3 பேர்களில் பாலன் முக்கியமானவர். சொத்து சுதந்திரம் என்று அதிகமில்லாவிட்டாலும் வயதாலும் வாயாலும் ஊரில் ஒரு அந்தஸ்து வந்து விட்டது அவருக்கு. அவர் சொன்னால் 4 பேர் கேட்பார்கள். அவர் கேட்ட கேள்விகளையே நினைத்து தான் அசட்டுத்தனம் செய்துவிட்ட திகைப்பில் மீளாமல் நெளிந்து கொண்டிருந்தார் மல்லி. ஒரு அரை நாழிகைக்கெல்லாம் கடுக்கனும் பெரிய உடம்புமாக பண்ணை சீதாராமன் வாசலோடு போகிறவன், என்ன மாமா குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்க போறீங்களாமே என்று கேட்டு தெருவிலேயே நின்றான். சீக்கிரம் பதில், நான் போக வேண்டும் என்பது போல் இருந்தது அவன் நிற்பது. ஆமா, ஏதோ சாரீரம் நன்னா இருக்கு, ஞானமும் இருக்கும் போல இருக்கு என்றார் மல்லி. பேஷா, இப்பத்தான் யாருக்கு எது இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியலையே, யாரா இருந்தா என்ன, வித்யாதானம் பெரிய விஷயம் இல்லையோ என்று சொல்லிக்கொண்டே நடந்தான் சீதாராமன். வெறுமன சொல்லவில்லை, ஒரு சிரிப்போடு தான் சொன்னான்.
அப்புறம் அதே கேள்வியை சொல்லி வைத்தார் போல எத்தனை எத்தனை பேர் கேட்டார்கள். வெங்கட்ராமா, ராமையா, ஆனக்கால் தண்டபாணி, சாமி சாஸ்திரி, கணக்கு பிள்ளை, இவர்களெல்லாம் 40-50 வயது வர்க்கம். 20-25 வயதை சேர்ந்த வாலி, கோபாலி, மாஞ்சன் இவர்களும் விட்டு வைக்கவில்லை. வாலிக்கு கபடு தெரியாது. ஆனால் அவன் கேட்பதிலேயே ஒரு ஆவல் இருந்தது. இந்த மாதிரி தவறான காரியம் செய்யலாமோ என்பது போலும் இருந்தது. கோபாலி பெரிய சிரிப்பாக சிரித்து கொண்டு கேட்டது. அதற்கு வெகு காலமாக வலிப்பு, உடம்பு துரும்பு, சாப்பிடுவதையும் அடிக்கடி ஜுரம் ஜுரம் என்று படுத்துக்கொள்வதையும் தவிர வேறு ஒரு வேலையும் செய்ய முடியாது. அது என்ன பரிகாச சிரிப்பு சிரித்து விட்டு போயிற்று. பட்டாமணியம் கேட்கவில்லை. பேசாமல் நடந்து போனார். அவருக்கு மட்டும் செய்தி தெரியாமல் இராது. ஆனால் இந்த அசட்டுத்தனத்தை பற்றி பேசலாமோ என்று போவது போல இருந்தது. ஆண்கள் போதாதென்று 3 பாட்டிகள் வேற கேட்டுவிட்டு போனார்கள். அந்த வேம்பு பாட்டிக்கு அரை சித்தம், சர்வ அநாத, சோத்துக்கே வழி இல்லை. அது கூட சிரித்து கொண்டே கேட்டுவிட்டு போயிற்று. இனிமேல் பொறுத்து கொள்ள முடியாது என்று நினைத்து எழுந்து உள்ளே வந்து ஊஞ்சலில் உட்கார்ந்தார் மல்லி. அவர் மனைவி ஆற்றங்கரைக்கு குளிக்கப் போயிருந்தாள். ஊஞ்சல் கீச் கீச் என்று கத்திற்று. இப்பொழுது என்ன செய்கிறது? ஊர் முழுவதும் இந்த செய்தி எப்படி பரவிற்று? பரவினாலும் வந்து ஒவ்வொருத்தராக விசாரிக்கும்படியாகவோ கேலி செய்யும்படியாகவோ இதில் என்னதான் இருக்கிறது? காரணம் தெரியாமல் ஓர் இரக்கமும் அச்சமும் நமக்கு வருவானேன்? முந்தா நாள் காலை பிள்ளையார் கோவிலை ஒட்டின சத்திரத்து கொல்லையில் பூ பறித்துக் கொண்டிருந்தார் மல்லி. பவழ மல்லி மரத்தை உலுக்கிவிட்டு கீழே விழுந்த பூக்களை பொறுக்கி குடலையில் போடும்போது ஒரு ராகத்தை, தன்யாசி தானே, தன்யாசி தான் முணுமுணுத்து கொண்டிருந்தது தொண்டை. என்னமோ பவழ மல்லியின் செங்காம்பை பார்க்கும்போது அந்த ராகம் பாட வேண்டும் போல் இருக்கும். என்ன சம்பந்தமோ? அப்பொழுது அவர் இழுப்பதையெல்லாம் வாங்கி வேறு ஒரு குரல் எங்கேயோ பாடுவது கேட்டது. அவர் ஒரு பிடி பிடித்தால் அதே இன்னும் கொஞ்சம் கூட்டி சேர்த்து அழகாக பிடித்தது. அது சற்று நிறுத்தி கவனித்தார் அவர். என்ன குரல், என்ன குரல்! இந்த மாதிரி ஒரே ஒரு குரலைத்தான் கேட்டிருக்கிறார் அவர்.
சென்னையில் ஜார்ஜ் டவுனில் 12 குடிகளுக்கு நடுவில் ஒரு குடியாக கீழே சமையலறையும் மாடியில் படுக்கை அறையுமாக குடித்தனம் செய்த காலத்தில் இரவு 1 மணி 2 மணிக்கு ஒரு பயல் பாடிக்கொண்டே போவான். அவன் ஒரு மோட்டார் கார் கிளீனர். கிட்டப்பா, ராஜரத்னம், பாகவதர் என்று நாடக சினிமா பாட்டுக்கள் ராகங்களை எல்லாம் அச்செடுத்து பாடுவான். குரலில் ஒரு கம்மல், அவர் பொறாமைப்படுகிற தெளிவு, புரளல், ரதைகள். அன்றுதான் ஒன்று புலப்பட்டது, பிறவி வேறு பயிற்சி வேறு என்று. சபைகளிலும் சங்கீத வழியிலும் முதல் பீடங்களில் உட்கார்ந்திருப்பவர்கள் எல்லாம் முக்காலை 3 விசம் பயிற்சி பயின்றவர்கள், பாட பிறந்தவர்கள் இல்லை என்று அப்பொழுது என்னமோ தோன்றிற்று அவருக்கு. அப்புறம் எத்தனை சர்ச்சைகளை கேட்டும் கச்சேரிகளை கேட்டும் அதிர்ச்சி பிடித்தாக்கிய அந்த எண்ணம் போகவில்லை, பிடிவாதமாக ஆகிவிட்டது. அதே லாகிரி சரீரமாக பிறவியாக இருக்கிறது இந்த குரல். 4-5 வருடமாயிற்று ஊருக்கு வந்து குடியேறி. நமக்கு தெரியாமல் இது யார் இந்த குடலை எடுத்துக்கொண்டு குரல் வளை வந்த திசையும் நடந்தார் அவர். சத்திரத்திலிருந்து வெளியே வாய்க்கால் மதகை கடந்து சாலையை அடைந்து குரல் நெருங்கியது. மூங்கில் கொள்ளையிலிருந்து கேட்டது. அருகில் போனபோது வேலி முள்ளுக்கிடையில் கேட்டது. அங்கு ஒரு முகம் முண்டாசு. யாரா பாடுறது என்றார் அவர். சற்றென்று ஒரு உருவம் நின்றது. குப்பாண்டி. மைக்கேலு மகனாடா? ஆமாங்க. நீயா பாடிக்கிட்டு இருக்க? சும்மாதான் சாமி என்று முகத்தை நாணத்தில் அப்பால் திருப்பிக் கொண்டு நின்றான் அவன். ஆமாங்க, சும்மாதாங்க, ஒன்றும் நினச்சிக்கிடாதீங்க, இனிமே இல்லைங்க என்று அந்த முட்களுக்கிடையே முள்ளின் மேல் நிற்பது போல நின்றான் அவன். இனிமேல் பாடமாட்டேன், பெரிய மருந்து பண்ணி இங்கிருந்து போய்விடுங்கள் என்று கெஞ்சுவது போல இருந்தது. யார் கிட்டடா கத்துண்டதெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. டேய் திவ்யமாரிடா, நீயாவே பாடுறா எப்படி? ஒருத்தர்ட்டையுமா சொல்லிக்கல? அட போங்க கிடக்கு என்று மறுபடியும் நாணி வளைந்தான் அவன். எங்கேடா கேட்ட இதெல்லாம்? நாயனங்க. அப்புறம்? அட போங்க, எனக்கு வேலை இருக்கு, அந்திக்குள்ளார தலைமாட்டுக்கு மேலே கட்டி ஆகணும் வேலிய. எலே சும்மா சொல்கிறா, கோயில் உற்சவத்திலையா கேட்ட நாயனா? ஆமாங்க. பதில் சொல்ல ஒரு அலுப்பு. அப்புறம் எங்கெல்லாம் கேட்ப? அட நீங்கள் போங்க கிடக்கு. இலே இப்போ சொல்றியா இல்லையா? சினிமா கூத்து போதுங்களா, நீங்கள் போங்க. யாருக்கிட்டையும் சொல்லிக்கல? இல்லைங்களே. வகையாக சொல்லிக்கிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஏலே நீ எப்படி பாடுற தெரியுமா? சொல்லிக்க வேண்டாம். ஐயோ நான் சொல்லித்தர போறேன்டா உனக்கு. எனக்கு வேலை கிடக்குங்க.
நான் வேலை மெனக்கிட்டு தாண்டா இந்த மண்டு பைய ஊரில் உட்காந்துருக்கேன். உனக்கு சொல்லித்தான் கொடுக்க போகிறேன். பாட்டு தாளம் எல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்புறம் உங்கள் சாமியார்கிட்ட போய் பாடிக்காமே ஞாயிற்றுக்கிழமை கோவிலை உள்ளே கூப்பிட்டு உன்னை பாட சொல்கிறாரா இல்லையா பாரு அடுத்த வருஷம். நான் சாமி இது அப்பேற்பட்ட ஞானம் இருக்குடா உனக்கு. நன்னா தெரிஞ்சுக்கிட்டு பாடினா கர்த்தருக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்கும். மரவேலிக்கு இந்தாண்டா நிற்க வேண்டாம், கோயிலுக்குள்ளே போய் சாமியார் கிட்டவே போய் பாடலாம். அவரே கூப்பிட்டு நிற்க வச்சு பாட சொல்லுவார். இந்த பாரு, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை காலமை நீ வீட்டுக்கு வந்தேன பாரு. நீ காசு கீசு ஒன்றும் தர வேண்டாம், ஒரு தேங்காய் பழம் மாத்திரம் கொண்டு வா, சாமியை வேண்டிக்கிட்டு வாத்தியாருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு ஆரம்பிக்கலாம். அதுக்கு தான் நீ எங்கள் பசுமாட்டுக்கு கூட ஒரு புல் எடுத்து போட வேண்டாம், வெறுமனை சொல்லித்தரேன்டா. என்ன வரேன்னு சொல்கிறா? சாமி ஞானம் கொடுத்துருக்குல்ல, அதை சரியாக ஒரு ஒழுங்கு பண்ணி உபயோகப்படுத்தலைன்னா ரொம்ப கெடுதல். சாமி என்னத்துக்கு கொடுத்துருக்கு? இப்படி வேலி முழியில் உட்காந்து வகை தெரியாமல் இருக்கிறதுக்கா? நாலு பக்கத்திலிருந்தும் அவனை தாக்கினார் மல்லி. குழையடித்தார், மிரட்டினார், கெஞ்சினார். நீங்கள் என்னதான் செய்யணுங்கிறீங்களா என்றான் கடைசியில். வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டுக்கு வர வேண்டியது, அப்புறம் தினமும் காலையில் வந்து கற்றுக்க வேண்டியது, 2 வருஷத்தில் பாரு. சரிங்க. அப்புறம் இந்த முள்ளை குத்திக்கிட்டு நிற்க வேண்டாம். பெரிய வித்வானா கடுக்கன் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பாகவதர் மாதிரி அம்மா பேட்டையார் மாதிரி கச்சேரி பண்ண போறடா, சத்தியமாக சொல்கிறேன். சரிங்க சாமி. விழுந்தாண்டா பயல். வெள்ளிக்கிழமை விடி காலமே காத்துட்டு இருப்பேன், நீ வரல அப்புறம் பாரு. வரேங்க. அந்த நிமிஷமே அந்த கிராமத்தை குளித்து விட வேண்டும் போல் இருந்தது மல்லிக்கு. அத்தனை ஞான சூன்யங்கள், அத்தனையும் ஞான சூன்யங்கள். மாடு, சாணி, விரை, நெல், எருவடி, யூரியா, சல்பேட்டு, கவனை, மடை, வேறு ஒன்றுமே கிடையாதா? மல்லிக்கு பொங்கிக் கொண்டு வந்தது. எப்படிப்பட்ட சாரீரம், எப்படிப்பட்ட ஞானம்! ஏய், நான் சொல்லிக் கொடுத்து அத்தனையும் உன் மண்டையில் எழுதி நீ அதை அப்படியே ஜிலு ஜிலுன்னு ஜிலு ஜிலுன்னு தொண்டையை கூட அடைத்தது அவருக்கு. 4-5 வருடங்களாக ஊருக்கு வந்து குடியேறிய நாள் முதல் இரக்கம், ஒரு சோர்வு. பாட சொல்லி எவன் கேட்குறாங்க? அதற்கு முன்னால் மட்டும் என்ன வாழ்ந்தது? சென்னைக்கு போனபோது பெரிய வித்வானாய் கொடிக்கட்டி பறக்க வேண்டும் என்றுதான் போனது. போன வேலையோ என்னவோ கையை காலை பிடித்து மூஷாக 10 கச்சேரி கூட தேரவில்லை. டியூஷன் வாத்தியாராகவே காலம் தள்ளும்படி ஆகிவிட்டது.
பெரிய மனிதர்களின் காலை பிடிப்பதற்கு பதிலாக சின்ன மனிதர்கள் காலை பிடிப்பது பலித்தது. அவர்களுக்கு நம் கஷ்டம் தெரியும், புரியும். கடைசியில் அதுவும் அவ்வளவாக பயனில்லை. புருஷன் பெண்டாட்டிக்கு கூட காணாமல் தான் சென்னையில் சம்பாதிக்க முடிந்தது என்றால் ஒரு மனிதனுடைய அதிர்ஷ்டம் எவ்வளவு பெரியது. வாடகை தராமல், காசு கொடுத்து அரிசி, பால், மோர், கருகாய் வாங்காமல் காலம் தள்ள கிராமம் இருக்கும் பொழுது பட்டணம் என்ன, பம்பா என்ன, சோத்துக்கு தானே பாடினோம் என்று ஆகிவிட்ட போது பாடாமலேயே சோறு கொடுக்கின்ற பட்டிக்காட்டை விடவா சொர்க்கம். மல்லி ஒரு நாள் 4 சாக்கில் பாத்திரங்களையும் பழைய மெத்தைகளையும் சென்னையில் சம்பாதித்து வாங்கின ஒரு மர பீரோவையும் 2 நாற்காலிகளையும் கடிகாரத்தையும் சுருதி பெட்டியும் சங்கீத சன்மார்க்க புத்தகங்களையும் கட்டிக்கொண்டு வாழாவெட்டி மாதிரி பிறந்த ஊருக்கு வந்து சேர்ந்தார். 2-3 வருடம் தினமும் தனியாக உட்கார்ந்து பாடினார். வர வர அதுவும் தேய்ந்து விட்டது. ராதா கல்யாணம், ஏகாதசி பஜனை என்று பக்கத்து ஊர்களுக்கு போய் பாடுவதே போதும் என்று ஆகிவிட்டது. மூட மூட ரோகமாகி அந்த இடங்களில் கூட தொண்டை புரட்டி தள்ளுகிற கதி வந்துவிட்டது. 20 லட்சம் ஜனங்கள் வாழ்கின்ற சென்னையில் சுசுரம் சுத்தம் என்று அவரை சொன்னவர்கள் 3 நண்பர்கள். கணக்குப்படி பார்த்தால் 200 பேர் முழுசாக தேராத கிராமத்தில் எத்தனை பேர் அப்படி கிடைப்பார்கள்? சைபர் சைபர் சைபர். ஒரே ஒரு ஆள் சிஷ்யனாக வந்தான். 3ஆம் வருஷம் சமஸ்கிருதம் படித்த பையன், நல்ல குரல். ஆனால் 6 மாதம் சொல்லிக்கொள்ள அவனுக்கு பொறுமை இல்லை. சம்பாதிக்க சென்னை போய்விட்டான். சென்னையில் அவர் ஆதியில் செய்ததையே அவனும் செய்து கொண்டிருக்கிறானாம். பேட்டை பேட்டையாக சபாக்களின் காரியதர்சிகளிடம் பல்லை இழித்து புராணம் உபன்யாசம் ஏற்பாடு செய்ய சொல்லி கதை சொல்லி நடுநடுவில் வருகிறவர்கள் புகழ் பாடி தட்டெடுத்து குப்பாண்டி இருக்கிறான் என்று இத்தனை நாள் தெரியாமல் போய்விட்டதே. ஆனால் பாலன் சிரிக்கிறதும் மற்றவர்கள் சிரிக்கிறதும் பாட்டி நாப்புகள் காட்டுறதும் என்ன இது? கீச் கீச் என்று ஊஞ்சல் கத்துகிறது. அதையே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் போலிருக்கிறது. மனைவி வந்தால் சமைத்து சாதம் போட்டால், சாதம் போடும்போது குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறக்கலாமே என்றாள். ஆமா, படித்துறையில வாலாம்பா பாட்டி கேட்டா. எப்படி கேட்டா?
என்னடிம்மா ஒரே பட்டின கோலமாக இருக்கே, உள்ளே வச்சுட்டு சொல்லி கொடுக்க போறாராமே உங்கள் ஆத்துக்காரர்னு கேட்டா. எனக்கு ஒன்றும் தெரியாது பாட்டி, அவளை தான் கேட்கணும்னு சொன்னேன். யார் அப்படி சொன்னான்னு கேட்கப்படாதா? சொல்லி கொடுக்குற சமாச்சாரமே அங்கே தானே போய் தெரியும் எனக்கு என்று தங்களுக்கிடையே இருந்த உறவின் நெருக்கத்தை லேசாக குத்தி காட்டினாள் மனைவி. ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் சல்லாபம். அதுவும் அவருடைய இரக்கங்களில் ஒன்று. ஒரு பிள்ளை பெற முடியவில்லையே என்று இவர் மேல் அவளுக்கு கோபம், அவள் மேல் இவருக்கு குறை. சாப்பிட்டு கையெலும்பினதும் திண்ணைக்கு போகவில்லை, உள்ளுக்குள்ளேயே அடைந்து கிடந்தார். பிள்ளையார் கோயிலுக்கு போகிற பழக்கம் அதற்கு பயமாக இருந்தது. ஊஞ்சிலோடு கிடந்தார். இருட்டின பிறகுதான் பிள்ளையார் கோயிலுக்கு நடந்தார். அதுவும் கொல்லை வழியாக. பிள்ளையாரின் முன்பு குட்டி கொண்ட பிறகு சேரிக்கு போய் குப்பாண்டியை கூப்பிட்டு நாளைக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ன? வயல் வரப்புகளை கடந்து போக வேண்டும். களத்தின் வழியாக போனார். பாதி தூரம் நல்ல பாதை. போனால் களத்தில் யாராவது நிற்பார்களே. மறுபடியும் அதே கேள்வி. வரப்பு பாதையிலேயே முழுவதும் போனால் சீ, என்ன இது, நம்ம யார் தடுக்க, நானா கோழை? திரும்பி விட்டார் மல்லி. சாப்பிட்டு விட்டு படுத்தார். சற்று இறுக்கமாக இருந்தது. ஆனால் வழக்கம் போல வெளியே போகவில்லை. பயம் வயிற்றில் நெளிகிறது. கீச் கீச் என்று ஊஞ்சிலேயே படுத்தார். காற்று வருகிறது. ஆனால் பயம் பயம் தீரவில்லை. மனசாட்சி என்கிறார்களே, இதுதானா? மனசாட்சி என்ன என்று ஆராய்ந்து பார்த்தார். அந்த கவலை மனசாட்சி இல்லை என்று புரிந்துவிட்டது. ஆனால் பயம் ஏன் இன்னும் குடைந்து கொண்டே இருக்கிறது? பஞ்சாயத்து கூடி அவர் மீது கட்டுப்பாடு செய்கிறார்கள். பாலன், சுப்புக்குட்டி, சீதாராமன், கர்ணம், பட்டாமணியம் எல்லாம் ஊரை கட்டுப்படுத்தினார்கள். கோடாலி என்று பாலன் மாமா கையை வீசிக்கொண்டு விழியை உருட்டுக்கொண்டு அடிக்க வருகிறார். என்னது என்னது என்னென்ன தள்ளுகிறார் போல் இருந்தது. யாரும் தள்ளவில்லை. மனைவி அவரை உலுக்கினாள். என்ன இறைஞ்சி பேத்தித்தே உளையிடுற மாதிரி சொப்பனம் கண்டுதா என்ன? அது ஒரு கனவோடு போயிற்று. 1 மணிக்கு பிறகு தூக்கம் வந்தது. எழுந்துக்கலாமா என்று மனைவி எழுப்பினாள். குப்பாண்டி கூப்பிடுறான் கொல்லையில் என்றாள். மல்லி எழுந்தார். கொல்லை பக்கம் வேகமாக நடந்தார். குப்பாண்டி தேங்காய் பழத்துடன் வந்து மாட்டுக்கொட்டையில் பக்கத்தில் நின்றான். கும்பிடுறேன் சாமி, வந்துட்டியா? இரு வந்துடுறேன் என்று பல்லை தேய்த்து விட்டு சுருதி பொட்டியை எடுத்துக்கொண்டு வந்தார். தேங்காய் பழத்தை வச்சுட்டு சாமியை வேண்டிக்கோ.
அவனே விழுந்து கும்பிட்டான். அவர் கிணற்றுக்கரையில் தளம் போட்டிருந்த இடத்தில் ஈரமில்லாத இடத்தில் உட்கார்ந்து சுதிப்பெட்டியை அவிழ்த்தார். அதோ அப்படி உட்காரு, அங்கேதான் கருவேப்பிலை கண்ணுக்கிட்ட உட்காரேன். குப்பாண்டி சப்பனம் போட்டு உட்கார்ந்து கொன்றான். இவருக்கும் அவனுக்கும் 40 அடி தூரம் இருக்கும். நடுவில் 7-8 துளசி செடி, ஒரு அந்தி மந்தாரை செடி. சொல்லு, நான் முன்னால சா பா சா சொல்கிறேன், முன்னாடி ஒரு தடவை கேட்டுக்கோ, அப்புறம் ஒன்றுன்னா சொல்லுவேன், நீ பாடணும். சா பா சா, இப்போ சொல்லு. சா. அப்பா என்ன குரல், என்ன குரல். சரிகம பத நீ சா சனி தா பா மகரிசா, சரிகம பத நீ சா சனி தா பா மகரிசா, சனி தா பா சனி தா பா சனி தா பா மகரிசா. முதல் காலம், ரெண்டாம் காலம், மூன்றாவது காலம். என்ன புத்தி இந்த பயலுக்கு, என்ன வேகம், என்ன இனிமை. அட கந்தர்வ பிசாசு. கொல்லைப்படலை சாத்தாமல் வந்துவிட்டான் குப்பாண்டி. குடியான தெரு சேரி ஜனங்கள் ஒரு 20 பேர். பக்கத்து வீடுகளில் வேலிகளில் ஓரமாக அக்ரகாரத்து பிரமுகர்கள், நடுவயதுகள், சில்லுண்டிகள். பாலன், சுப்புக்குட்டி, கர்ணம், சீதாராமன். பாலன் சிரிக்கிறார், கர்ணன் சிரிக்கிறார். அதை பார்த்து குழந்தைகள் பாதி ஏன் என்று தெரியாமல் விழிக்கின்றன, பாதி தெரியாமலே சிரிக்கிறதுகள். 40 அடி தூரத்தை பார்த்து குடியான தெரு ஆட்கள் சிரித்தார்கள். மல்லியின் வயிற்றுக்குள் ஒரு பெரிய வைக்கோல் போரே எரிந்தது. சரளி வரிசை முடிந்தது. சா பா சா சா பா சா. இன்னைக்கு போகிறோம், நாளை காலமாக வந்துடு இதே மாதிரி. குப்பாண்டி எழுந்து நடந்தான். அவனோடு குடியான தெரு சேரி ஆட்கள் கூட்டம் கலைந்தது. பாலன் வேலிக்கப்பாலிருந்து சொன்னார், மல்லி ரொம்ப அழகா பண்ணிப்புட்டீர் என்றார். மீசப்படாம குழியும் குடிச்சாச்சு என்றார் கர்ணம். அதை கேட்டு சீதாராமன் கொல கொலவென்று மார்சதையும் வயிறும் குலுங்க சிரித்தான். அவன் பெரிய மனிதன், எனவே மற்றவர்களும் அதை வாங்கி சிரித்தார்கள். உடனே இந்த பக்கத்து வீட்டு கொல்லையிருந்த குஞ்சு குதிர்களும் நகைத்தன. அவர் சற்று நின்று பார்த்தார். என்னடா சிரிக்கிறேள், என்னடா சிரிக்கிறேள் என்று அதையே திருப்பி சொன்னார் சீதாராமன். மறுபடியும் பெரிய சிரிப்பு. உங்க என்று மீதி வெசவை வெய்யாமல், நாளைக்கு உள்ளே வச்சுன்னு பாடம் சொல்றேனா இல்லையா பாருங்கடா ஒய்ஷ மனுஷங்களா என்று சுருதிப்பட்டியை வீசி கூட்டத்தின் பக்கம் எறிந்தார் மல்லி. அது வேலியை விழுந்து துருத்தியின் முள் தேய்த்து கொண்டு கீழே விழுந்தது. அஷடு மாதிரி நடந்தார் மல்லி. சற்றென்று அதை எடுத்து கதவை தட்டாரென்று சாத்தி தாழிட்டு கொண்டு உள்ளே வந்து முள்ளை எடுத்தார்.
நீங்கள்லாம் நன்னா இருப்பேடா என்று தாழிடப்பட்ட கொல்லை கதவுக்கு இப்பால் நின்று வானத்தை பார்த்து அவர் மனைவி சபித்து கொண்டிருந்தாள். கடக்கா நீ வா, நாய் தான் குலைக்கிறது, நீ வேற ஏன் குலைக்கணும், கொஞ்சம் கோந்து போகணும், உள்ள வா என்று மல்லி கத்தினார். இப்பொழுது பயத்தோடு ஒரு தனிமையும் அலட்சியமும் சேர்ந்து கொண்டன. காய்ச்சல் வந்த மாதிரி கை நடுங்கிற்று. ஊஞ்சல் மீது படுத்து சங்கிலியை கெட்டியாக பிடித்து கொண்டார் மல்லி. இசைப்பயிற்சி என்ன ஒரு பிரமாதமான கதை. நான் முதல்ல முக்கியமான விஷயம் இந்த கதைக்கு என்னென்னா, 1950கள் அந்த 50 லேட் 50s நடந்த அப்போ வந்த கதை அது. அந்த காலகட்டத்தில் அப்படின்னா அவர் எப்போ அவருக்கு அனுபவம் அதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கணும். அந்த பீரியடில் வந்த கதை. அவருடைய விவரிப்புகள், ஒரு ஒரு மனுஷாலும் எப்படி பிஹேவ் பண்ணுறா அதை என்ன அழகாக எடுத்து காட்டியிருக்கார். ரொம்ப இதை வந்த புதுசில் ரொம்ப ரொம்ப எல்லாராலையும் ரசிக்கப்பட்ட கதையும் கூட. அவ்வளோ நன்னா அதை சொல்லியிருக்கார். தி.ஜானகிராமனுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் வாங்கி கொடுத்த கதைன்னு கூட இதை சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கதை. முக்கியமான விஷயம் நம்மெல்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம். அவரே ஒரு பெரிய வைணிகர், சங்கீத வித்வான். அவர் சங்கீதமும் நன்னா தெரியும். அதை வச்சுட்டு அவருடைய விவரிப்புகள், அந்த பூவை பார்க்கறச்சே தனியாசி ஞாபகம் வருது அப்படின்னு ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையும் கூட. அதை தான் இன்றைக்கி நான் உங்களோட படித்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிருந்தேன். இன்றைக்கி அதை நடந்துருத்து. வழக்கம் போல் நிச்சயமாக நீங்கள் இந்த கதையை நன்னா ரசிப்பல்ல நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.